அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையத்தில் அளிக்கப்படும் ஆதி பிரணவ வாசிய வித்தை என்பது உலகமாக அதிசயம் ஒன்றாகும். தெய்வ வழிபாடும் உலகமாக அதிசயம் ஒன்றாகும். அதை கவனிங்க. நம்ம உடம்புல இரண்டு விதமான மூச்சுக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தாயின் வயிற்றில் கருவறை நாம் இருக்கும் பொழுது தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடியது. இந்த மூச்சு நீளம் பதினாறு அங்குலம். குழந்தை மூச்சு இழுத்து விடலை. நாம் தாயின் பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் அழுத்து முடிச்சு போட்டவுடன் அந்த மூச்சு நின்றுது. இப்போ மூக்கு வழியாக மூச்சு விட்டு கொண்டு நம்ம ஆயுள் காலத்தை குறைத்து கொண்டிருக்கிறோம். அந்த மூக்குல இருக்கக்கூடிய மூச்சோடைய அளவு பன்னெண்டு அங்குலம், தொப்புள் டு புருவ மத்திய வரலும். இந்த பன்னெண்டு அங்குலம் மூச்சை நிப்பாட்டி உள் சுவாசம் தாயின் வந்து கருவையில் நாம் எப்படி சுவாசம் தானாக ஓடிச்சோ அதுபோல் இருபத்தி நாலு மூக்கில் சுவாசம் வெளியே வராத அதி ரகசியத்தை இந்த உலகில் முதல் முறையாக இருக்க குருவர்களால் குரு பரம் மூவாயிரம் வருடம் ஒளி தீக இருக்கக்கூடிய ஆதி பிரணவ யோக ஞான சித்தர்களால் என் குரு ஆதி ஆதி மகா ஞான குரு அருளால் அனுமதி பெற்றதால் அந்த அனுகிரகத்தால் உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் மூக்கிலிருந்து சுவாசம் இருபத்தி நாலு மணி நேரமும் வெளியே வராத அதி ரகசியத்தை இந்த உலகில் முதல் முறையாக கற்றுத்தரப்படுகிறது. இறைவனை அடையக்கூடிய முதல் படியே ஞானத்தின் முதல் நிலையே மனதை அடங்க செய்தல். மனம் மூச்சாக வெளியே செல்கிறது. அந்த மனதை அடக்குவது கடினமாக சொல்லியிருக்கேன், நம்ம எளிதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மணி நேரத்தில் நன்றாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் அந்த நிலையை அடையலாம். இதுக்கு பன்னெண்டு வருஷம் இருபது வருஷம் இருக்கணும். அதை நீங்கள் என் குருவல்லால் குரு பெருமையல்லால் அனுமதி பெற்றதால் அரை மணி நேரத்தில் உங்களுக்கு மனதை அடங்க செய்து பன்னெண்டு சுவாசம் இனி வெளியே வராமல் உள் சுவாசத்திலேயே பதினாறங்கள் மூச்சிலேயே தானாக ஓட உபதேசம் செய்யப்படுகிறது. இந்த வித்தை இறைசக்தி மையத்தில் உலகளவில் இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. அப்படி யாராவது சொல்லிக் கொடுத்தால் அவங்களையும் ஞான குருவாக ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் விவரங்களுக்கு இருபது புத்தகம் எழுதியுள்ளேன். மேலும் விவரங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக. இந்த பயிற்சி சென்னையில் வரக்கூடிய நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெற உள்ளது. சகல சௌபாக்கியம் பெறுக.